வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். உலகில் ஒவ்வொரு 40 நொடிக்கும் ஒரு நபர் தற்கொலை செய்து கொள்கிறார். உலக அளவில் இந்தியாவில் தான் தற்கொலை செய்து கொள்பவர்களின் எண்ணிக்கை லட்சத்திற்கு 12 பேர் என அதிக சதவீதம் உள்ளது. நெல்லை சினேகா மனநல மருத்துவமனையில் நடைபெற்ற உலக தற்கொலை தடுப்பு நாள் நிகழ்ச்சியில் மனநல மருத்துவர் பன்னீர்செல்வம் பேட்டி. உலகம் முழுவதும் செப்டம்பர் 10 உலக தற்கொலை தடுப்பு தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. WHO அறிவுறுத்திய இந்த ஆண்டின் முக்கிய கருப்பொருளாக தற்கொலை பற்றிய எண்ணத்தை மாற்றுதல். இதனை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் விதமாக நெல்லை வண்ணாரப்பேட்டையில் உள்ள சினேகா மனநல மருத்துவமனையில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் திருநெல்வேலி கிளை மற்றும் டான் சிட்டி லயன்ஸ் கிளப்புடன் சினேகா மனநல மருத்துவமனை இணைந்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தியது. இதில் கலந்து கொண்ட மனநல மருத்துவர் பன்னீர்செல்வம் நிருபர்களிடம் பேட்டியளித்தார்.
ப்ரிவென்ஷன் டே, அதாவது வந்து உலக தற்கொலை தடுப்பு தினம். உலகம் ஃபுல்லாக வந்து தற்கொலை தடுப்பு தினத்தை கொண்டாடணும் அப்படிங்கிறது WHO வந்து அறிவிக்கிறது. நம்ம இந்தியாவுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உலகத்திலே அதிகமான தற்கொலை பண்ணக்கூடிய நாட்டில் இந்தியாவும் ஒன்றா இருக்குது. ஸோ உலகத்தில் வந்து 9 பேரில் வந்து 1 லட்சம் பேரில் 9 பேர் தற்கொலை பண்ணுறாங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து 1 லட்சம் பேரில் 12 பேர் தற்கொலை பண்ணி இறக்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அதனால தான் நம்ம இந்திய அரசாங்கம் வந்து வேர்ல்டு சூசைட் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு ஒரு இதை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க 2022இல். இது வந்து முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த 12 அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தி. 1 லட்சம் பேரில் கிட்டத்தட்ட வந்து அதிகமான, உலகத்தில் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப அதிகம். இதை வந்து 10ஆ குறைக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய இந்தியாவுடைய குறிக்கோள். அதை விட முக்கியம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக இந்த இறந்து போகிறோட, தற்கொலை பண்ணி இறந்து போகிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா இளைஞர்கள் ஜாஸ்தியாக இருக்காங்க. அதாவது 29 வயசு கீழே number 1 cause of death அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூசைட். ஒரு 2018க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, அதாவது 29 வயசு கீழே ஏன் இறக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடென்ட் தான். பட் இந்த 2022க்கு அப்புறம் இளைஞர்கள் 29 வயசு கீழே இறக்குறவங்க முக்கியமான காரணம் வந்து சூசைட் வந்து அப்படிங்கிறது ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல். ஒவ்வொரு 40 நொடிக்கும் ஒருத்தர் வந்து சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க உலகம் ஃபுல்லாக, இன்க்ளூடிங் இந்தியா. அப்படி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் வந்து சூசைட் பண்ணி இறந்து போகிறாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, சூசைட் வந்து is preventable. இது வந்து ஒரு தடுக்கக்கூடிய விஷயம். அதனால தான் வேர்ல்டு மென்டல் ஹெல்த் இந்த வாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த தீம் சொல்லியிருக்காங்கன்னா, changing the narrative of suicide. அதாவது சூசைடை பற்றின மக்கள் மத்தியில் உள்ள ஸ்டிக்மா, அது வந்து சூசைட் பற்றின அவங்க அதை பற்றின ஒரு நிராகரிப்பு, நம்ம அது ஒரு வெக்கம் இருக்குது, மக்கள் மத்தியில் ஒரு ஸ்டிக்மா இருக்குது, அதெல்லாம் உடைக்கணும். சூசைட் வந்து வெளிப்படையாக பேசணும், சூசைடை வந்து வெளிப்படையாக பேசணும். அந்த வந்து நம்ம வந்து ஸ்டிக்மா உடைச்சி வெளிப்படையாக பேசி இதுக்கு ட்ரீட் பண்ணலாம், எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம் வந்து. ஏன்னா சூசைட் இப்போ இந்தியாவில் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூசைடுக்கு முக்கியமான காரணங்கள் வந்து பல்வேறு காரணங்கள் இருக்குது. இப்போ முக்கியமான காரணம் என்ன வந்து இன்டர்பர்சனல் ப்ராப்ளம், லவ் அஃபேர் ஒரு காரணமாக இருக்குது, ஃபேமிலி ப்ராப்ளம் ஒரு காரணமாக இருக்குது, அதே மாதிரி வந்து வேலையில்லா திண்டாட்டம், நிறைய விஷயங்கள் வந்து காரணமாக சொல்லப்படுது. ஆக்சுவலி நாங்கள் வந்து as a mental health ப்ரொஃபஷனலாக, மனநல மருத்துவராக வந்து என்ன பண்ணோம்னா, இளைஞர்கள், அதாவது இளைஞருடைய சூசைடை தடுக்கணுங்கிறதுல ரொம்ப முக்கியமாக நம்ம வந்து நாங்கள் முயற்சிகள்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா வந்து சூசைட் வந்து ப்ரிவென்டபிள். இதுக்கு முக்கியமான காரணம் வந்து மக்கள் மத்தியில் என்ன பண்ணணும்னா, ப்ரிவென்ட்னா எப்படி ப்ரிவென்ட் பண்ணணும், அதானே முக்கியம். ஒன்று வந்து நமக்கு அந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் ஒன்று. இதை வந்து மற்றவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணணும். டிஸ்கஸ் போட மட்டும் இல்லாமல் இதை வந்து இதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு மனநல ஆலோசகர், மனநல மருத்துவர் இவங்களோட நம்ம வந்து பேசணும், பழகணும், அந்த மாதிரிலாம் பண்ணணும். ஸோ இவங்களோட பேசும்போது இவங்களுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வெல்லாம் கிடைக்கும். ரெண்டாவது, நாங்கள் மனநல மருத்துவர் என்ன சொல்கிறோம்னா, அதாவது இளைஞர்களுக்கு மத்தியில் ஸ்கூல் பசங்களுக்கு, காலேஜ் பசங்களுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு மனநல கல்வியை கொண்டு வரணுங்கிறோம். எப்படி உடல் ஆரோக்கியத்தை கொண்டு வரமோ அதே மாதிரி மன ஆரோக்கியம்னா என்ன, மன ஆரோக்கியத்தை எப்படி நம்ம வந்து வச்சுக்கிட்டது, அதனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனை எப்படி சால்வ் பண்ணுறது, அதெல்லாம் நம்ம கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். ரெண்டாவது, இன்னொரு வந்து தற்கொலை தடுப்புதல் இன்னொரு சொல்ல போகிறோம் அப்படின்னா என்னன்னா, ஹெல்ப்லைன் இருக்கு. நிறைய பேர் வந்து டாக்டரை வந்து பார்க்க முடியாது, ஸோ நான் வர முடியாது, திடீர்னு ஒரு உணர்ச்சி, வீட்டில் ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும், உடனே இந்த தற்கொலை என்ன வருது அப்படின்னா இதை வந்து தடுக்கிறதுக்கு என்னன்னா நிறைய ஹெல்ப்லைன் இருக்கு. நம்ம இந்தியாவிலே வந்து ஹெல்ப்லைன் அது வந்து 104 104 அப்படின்னு இருக்கு. எந்த ஹெல்த் ப்ராப்ளம்னாலும் 104 அப்படின்னு தொடர்பு பண்ணால் அது இருக்கு. அதே மாதிரி நம்ம சினேகா மனநல மருத்துவமனை ஒரு தற்கொலை தடுப்பு மையம் ஒரு ஹாட்லைன் வச்சிருக்கோம். 2354444 இந்த நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணா உங்களுக்கு இலவசமாக என்ன செய்றோம், நாங்கள் வந்து மனநல ஆலோசனைலாம் பண்றோம். அதே மாதிரி இந்தியா லெவலில் இருக்கு. நம்ம வந்து நிமான்ஸ் டெலிமெடிசின் அப்படிங்கிறதுல உங்களுக்கு வந்து நம்ம இது நம்ம வந்து ஹாட்லைன்லாம் இருக்கு. ஸோ நம்ம வந்து எல்லாம் உபயோகப்படுத்திக்கணும். அது மெயினாக வந்து நம்ம வந்து இதை வந்து இந்த தினத்தை வந்து தற்கொலைக்கு தடுக்கக்கூடியதான், உங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ண நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றது மட்டும் இல்லாமல் அரசாங்கத்துக்கும் ரொம்ப வந்து ரெஸ்பான்சிபிளாக, உங்களை மாதிரி மீடியாஸ்லாம் என்ன செய்யலாம், ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக நீங்கள் என்ன செய்யணும், ரிப்போர்ட் பண்ணணும். இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக விளக்கமாலாம் சொல்லக்கூடாது. இதை வந்து ரொம்ப இப்போ இவங்களுக்கு மீடியாக்குன்னே கைட்லைன் இருக்குது, அதெல்லாம் நம்ம வந்து பண்ணி தான் நம்ம அதெல்லாம் பண்ணணும். அதே மாதிரி இதை வந்து ஒரு ஹீரோயிசமாக நினைக்கக்கூடாது. இதை வந்து ஒரு இது வந்து ஒரு ஒரு உண்மையிலே வந்து நம்ம இந்தியா பொறுத்தவரை ஒரு ஒரு முக்கியமான ப்ராப்ளம், ஒரு முக்கியமான ஏன்னா இளைஞர்கள் ஒரு உயிர் வந்து ஒரு ஒரு உயிர் போயிட்டு அந்த ஃபேமிலியை இழப்பு, அந்த ஃபேமிலின்னா அந்த சொசைட்டிக்கு இழப்பு, இப்போ சொசைட்டினா நாட்டுக்கே இழப்பு. ஆனால் தடுக்கக்கூடியதுல எல்லாமே இருக்கு. ஏன்னா காரணங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சாரு. இப்போ ஒருத்தர் சூசைட் பண்ணி அட்டன் பண்ணிட்டார் அப்படின்னா அப்படியே விட்டுறக்கூடாது. ஒரு டைம் சூசைட் பண்ணால் 40% பேர் திரும்ப இன்னொரு வாட்டி பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இவங்களுக்கு வந்து தடுக்கிறதுக்கெல்லாம் நிறைய வந்து மனநல ஆலோசனைலாம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதான் இந்த ஒரு முக்கியமான.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.